நம்ம அதிரசத்துக்கு வந்து அரிசி பச்சை அரிசி நனைய வச்சுருந்தோம். நல்லா வடிகட்டி தண்ணி இல்லாமல் நல்லா உணர வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஆனால் கையில் வந்து இப்படி பிடிச்சா கையில் அப்படி தண்ணி சத்து இல்லாமல் இருக்கணும். நல்லா நனைஞ்சிருக்கும். இது வந்து மாவு பச்சரிசி. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோம். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம நல்லா அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுக்கிறணும். நம்ம அரைச்சிட்டோம். இந்த அளவுக்கு வரும். இதை நம்ம வந்து சில்லடையில் போட்டு சலிச்சு அந்த கப்பியை எடுத்து மறுபடியும் நல்லா அரைச்சி சலிச்சு சலிச்சு மாவை எடுத்து வச்சுக்கிறணும். நம்ம பெரிய பாத்திரமாக எடுத்து வச்சுக்கிறணும். இதில் தான் நம்ம வந்து அதிரச மாவு பிணைஞ்சு வைக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி சலிச்சு வச்ச மாவு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா பதமாக இருக்கும். நம்ம மிஷினில் போய் அரைச்சிட்டு வரலாமே நினைப்பீங்க. மிஷினில் வந்து கொஞ்சம் மாவு கொடுத்தோம்னா அரைக்க மாட்டாங்க. அரை கிலோ அரிசி கொடுத்தோம்னா அரைக்க மாட்டாங்க. ஒரு கிலோ ரெண்டு கிலோ கொடுத்து தான் அரைப்பாங்க. நம்ம வந்து அரை கிலோ மா அரை கிலோ அரிசி தான் நான் வந்து இப்போ அரைச்சி வச்சுருக்கேன். மாவு நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம சீனி மண்டவெல்ல பாகு காய்ச்சி ஊற்றும் போது ரொம்ப மாவு கொஞ்சமாயிரும். நம்ம மண்டவெல்லம் உடச்சி வச்சுருக்கோம், காய்ச்சிக்கிறோம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா போதும். அது மாவு வந்து இடித்த மாவுங்கிறதுனால நல்லா நனைய வச்சு இடித்து வச்சுருக்கோம். தண்ணி ரொம்ப இழுக்காது. நம்ம தண்ணியை ஊற வச்சு அரிசி பச்சரிசியை ஊற வச்சு நம்ம இடித்து வச்சுருக்கோம். அப்படிங்கும்போது அதுலேயே ஈரச்சத்து நிறையா இருக்கிறதுனால நம்ம வந்து மண்டவெல்ல பாகு கெட்டியாக காய்ச்சி தான் நம்ம ஊற்றணும். நல்லா பதம் பார்த்து ஊற்றணும். இது நல்லா கரைஞ்சி கெட்டியாக வரட்டும். மண்டவெல்லம் வந்து இப்போ தான் கொஞ்சம் கரைஞ்சி வருது. இன்னும் பாகு பதம் வரலை. இன்னும் மண்டவெல்லம் நல்லா கரையணும். மண்டவெல்லத்தை வந்து நல்லா பொடியாக தட்டி போட்டிருந்தோம்னா சீக்கிரம் கரைஞ்சிரும். ஒன்று ரெண்டு பெருசாக கிடக்கு. இப்போ வந்து ஏலக்காய் உணுக்கி வச்சுருக்கோம். ஏலக்காயை போட்டுருவோம். உரல்ல இடித்து வச்சுருக்கேன். மண்டவெல்ல பாகு வந்து இந்த அளவு கெட்டியாக வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் பதம் வரலை. நம்ம அப்படி கிணத்துல தண்ணி வச்சுக்கிறணும். இதை விட்டு பார்க்கணும். கரையுது. இப்போ பதம் வந்து அடுத்து வந்துருச்சு. இப்போ ரெண்டு தடவை நம்ம ஊற்றி பார்த்தோம், சரியாக வரலை. பதம் முட்டாய் பதம் வந்துடக்கூடாது. முட்டாய் பதம்னா நமக்கு வந்து கல் உருண்டை மாதிரி இருக்கும். போட்டு பார்த்தா கணாருன்னு சவுண்டு கேட்கும். இது அந்த அளவுக்கு போகக்கூடாது. இது வந்து இப்படி எடுக்கிறதுக்கு நல்லா வரணும். இது வந்து இன்னும் வரலை, வடியுது. ஒரு நாலஞ்சு தடவை நம்ம பார்த்தா தான் அது வந்து நமக்கு புரிபடும். அடிக்கடி அது செஞ்சு செஞ்சு அனுபவம் உள்ளவங்களுக்கு டக்குன்னு அந்த இது கொலகொலன்னு இப்படி கெட்டியாக வர்ற போதே கண்டுபிடிச்சிருவாங்க. ஊற்றிலாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம வருஷத்துக்கு ஒரு தான் அதிரசம்லாம் செய்வோம். இப்படி நம்ம ஊற்றி பார்க்கும்போது கைட்டை எடுக்கும்போது இப்படி உருட்டுறதுக்கு வரணும். உருட்டுறதுக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வர வேண்டியது இருக்குது.
ஏன்னா அடுப்பு வந்து ரொம்ப க குறைச்சி வச்சுருக்கோம். நம்ம அதிகமாக வச்சுட்டோம் அப்படின்னா கரையர்னு போயிடும். ரொம்ப பாகு முறியிருச்சு அப்படின்னா அதிரசம் வந்து நமக்கு சீடை மாதிரி கடுக்கு கடுக்குன்னு ஆயிரும். வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருக்குது, போதும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம மாவை எடுத்து வச்சுருக்கோம். அது சலடையில் ஊற்றி வடிகட்டிக்கிடுவோம். நம்ம பிளாஸ்டிக் இதில் ஊற்றிடக்கூடாது, பூராத்தையுமே ஊற்றிடுவோம். இல்லை கொஞ்சம் தான் நம்ம ஊற்றி காய்ச்சிருக்கோம். மண்டவெல்லத்துலேயுமே தூசி இருக்கும். நம்ம எல்லாமே க்ளீனாக இருக்கும்னு சொல்ல முடியாது. இது கடையில் வாங்கின பச்சரிசி மாவுன்னா தண்ணி நிறையா வைக்கணும். ஏன்னா நிறையா தண்ணி இழுக்கும். இது வந்து நம்ம இடித்த மாவுங்கிறதுனால தண்ணி கொஞ்சம் தான் எடுக்கும். அப்போ நம்ம வந்து ரொம்ப கொல கொலன்னு வச்சிடக்கூடாது. ஒரு அளவு இட்லி மாவு மாதிரி நம்ம அதை சேர்த்து வச்சுக்கிறணும். நம்ம வந்து இதை பிணைஞ்சு வச்சு ரெண்டு நாள் கழிச்சு தான் நம்ம சுட போகிறோம். அப்போ தான் அந்த மாவு வந்து புளிக்கும். அதிரசம் மாவு மட்டும் நம்ம உடனே சுட்டுறக்கூடாது. அந்த நமக்கு வந்து அந்த அதிரசத்தை பிக்கும்போது நல்லா ஒரு தொளி மாதிரி வரும், அப்படி வராது. இது நம்ம வந்து நல்லா ரெண்டு இப்படி தோசை இட்லி மாவு மாதிரி அரைச்சி வச்சிட்டோம்னா ரெண்டு நாள் கழித்து பார்க்கும்போது நல்லா புளிச்சு போயிருக்கும். ஆப்ப சோடா அப்போத்தான் கொஞ்சம் போடணும். சோடாப்பு போடாமல் சுடக்கூடாது. நம்ம மாவை வந்து சுடுற அளவுக்கு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஆப்ப சோடாவை கொஞ்சம் லேசாக தண்ணியில் தொளித்து கரைச்சி அதில் ஊற்றி பிணைஞ்சு அதை தட்டி போடணும். ரொம்ப கெட்டியாக போயிடுச்சு மாவு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சுடு தண்ணி வச்சு அதை கொஞ்சம் ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். சுடுறது தக்கன மாவு எடுத்து எல்லா மாவுலையும் பிணைஞ்சிடக்கூடாது. இது நம்ம வந்து நல்லா பிணைஞ்சாச்சு. இந்த இருக்கா வெள்ளை மாவு பாத்திரத்தில் இல்லாத அளவுக்கு நம்ம இது பண்ணிடணும். அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். இல்லை நமக்கு பெரிய பாத்திரம் வைக்கிறதுக்கு எசவு இல்லைன்னா நம்ம இன்னும் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி மூடி வச்சிடலாம். ஆனால் ரெண்டு நாளைக்கு இந்த இது மாவு புளிச்சாகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா இட்லி மாவு கணக்காக இருக்குது. சுடுற அன்னைக்கு ரெண்டு நாள் கழித்து பார்த்தோம்னா கரெக்டாக சப்பாத்தி மாவு மாதிரி வந்துடும். ஏன்னா அது நமக்கு வந்து இந்த அரிசி வந்து நல்லா கொஞ்சம் பருபருக்கையாக இருக்கும்ல, மிக்சி ஜாரில் நம்ம இடித்து அரிச்சு எடுத்ததுனால அது பூரா அந்த ஈரச்சத்தை உறிஞ்சிட்டு மாவு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி வந்துடும் வலுவாக.
நான் வந்து அரை கிலோ பச்சரிசி எடுத்திருந்தேன். மண்டவெல்லம் வந்து நானூறு எடுத்திருந்தேன். ஒரு கிலோவுக்கு எண்ணூறு மண்டவெல்லம் போட்டால் கரெக்டாக வரும். ஒரு கிலோ பச்சரிசிக்கு எண்ணூறு மண்டவெல்லம். ஒரு கிலோ போட்டோம்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். நம்ம சட்டியில் சுடும் போது என்ன ஆகும்னா கரு க சீக்கிரம் சீக்கிரம் கருகி போயிடும். நின்று வேகணும்னா கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிறணும். ரொம்ப குறைச்சி வச்சுட்டு நம்ம அதிரசம் போட்டோம்னா எண்ணெயாக குடிச்சிரும் அதிரசம். சிலது பிரிஞ்சு ஓடிடும். அதனால் நம்ம வந்து நல்ல ஒரு மிதமான தீயிலே வச்சுக்கிட்டு இனிப்பை மட்டும் கொஞ்சம் குறைச்சி போட்டோம்னா அதிரசம் நல்லா வரும். நம்ம அதிரசம் மாவு எடுத்து வச்சுருந்தோம். பிணைஞ்சி வச்சு ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டு நாள் நல்லா புளிச்சு போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் தட்டி போடுற அளவுக்கு இருக்குது. ஆனால் இப்போ நம்ம கொஞ்சம் ஆப்பச்சோடா போட்டு நல்லா பிணைஞ்சிக்கிறோம். கொஞ்சங்கான ஆப்பச்சோடா போதும். இதை எல்லா மாவும் படுற மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கிறணும். நம்ம தட்டி போடுற அளவுக்கு வந்துருச்சு. நம்ம வந்து பிணைஞ்சி வைக்கும்போது நம்ம இட்லி மாவு மாதிரி வச்சுருந்தோம். இப்போ கொஞ்சம் நமக்கு நல்லா ரெண்டு நாளையில் இறுகி போய் நல்லாவே வந்துருச்சு. நான் பச்சரிசி மாவு போட்டுக்கிடுவோம். இது வந்து பச்சரிசி மாவு கொஞ்சம் கொல கொலான்னு இருக்குது. நமக்கு தட்டி போடுற அளவுக்கு வேணும்னா நம்ம பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். இது க பச்சரிசி மாவு வந்து கடையில் வாங்கின மாவு தான், சலிச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை போட்டுக்கிறோம். நமக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்படி கண்ணாடி கவரில் வந்து இப்படி மாவு எடுத்து தட்டிக்கிடுவோம். கொஞ்சம் எண்ணெய் தொட்டு தட்டிக்கிடுவோம். தண்ணி தொட்டோம்னா நம்ம எண்ணெயில் தெரிச்சிச்சுன்னா பட்டுன்னு வெடிச்சிரும். ஃபஸ்ட்டு போட்டதை வந்து நம்ம திருப்பி போட்டு பார்ப்போம். நம்ம உடனே கரண்டியை விட்டுறக்கூடாது. ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் நம்ம வந்து திருப்பி விடணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒன்று ரெண்டு போடுற போது ஒரு மாதிரியாக தான் வரும். அப்புறம் சுட சுட நல்லா வந்துடும். அதிரசத்துக்கு வந்து நம்ம அமைதி மாவு பிணைஞ்சு வைக்கிறதுல தான் இருக்குது அதிரசம். சில பேருக்கு வந்து பிணைய தெரியாமல் ஒன்றும் ஆகாது. ஆனால் க கொஞ்சம் கடுக்கடுக்குன்னு இருக்கும். பாகு வந்து முறியிருச்சுன்னா கொஞ்சம் கடுக்கடுக்குன்னு வலுவாக இருக்கும் அதிரசம். கொஞ்சம் பாகு வந்து நமக்கு சரியாக எடுக்கலை அப்படின்னா பொது பொதுன்னு உதிர ஆரம்பிச்சிடும். நம்ம இப்படி எடுக்கும் போதே அப்படியே உள்ளுக்குள்ளே உதிர்ந்துடும்.
இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வந்திருக்கு. இப்போ அதை நல்லா அமுக்கி எடுத்துக்கிறோம். இது அமுக்கிறதுக்குன்னே சில வீட்டுகளில் கட்டை வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம அமுக்கி எடுத்துக்கிறோம். நம்ம இன்னைக்கு வந்து அதிரசம் சுட்டிருக்கோம். நல்லா வந்திருக்கு. நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்திருக்கு. இது வந்து நல்லா ஆறுன உடனே அப்படியே தொளி தொளி கலண்டு வரும். உள்ள தொ வெளியே தொலியும் உள்ளுக்குள்ள மாவுமா இருக்கும். இங்கே மொறு மொறுன்னு இருக்கு. பிச்சைம்னா சொடக்குன்னு சவுண்டு கேட்கு. நல்லா வெந்திருக்கு. எல்லா அதிரசமுமே ஒன்று போல் வெந்துருச்சு. இந்த அடுப்பை வந்து ரொம்ப ஒன்றும் குறைச்சி வைக்கலை. நம்ம ரொம்ப குறைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த அதிரசம் வந்து எண்ணெயை உறிஞ்சிரும். எண்ணெயை குடிச்சிட்டு நமக்கு வந்து சாப்பிடும்போது அந்த எண்ணெய் வந்து பத்து நாளைக்கு இருந்தாலும் அது எண்ணெய் உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ரெண்டு கரண்டியை வச்சு இப்படி தப்பி எடுத்துட்டோம், எண்ணெயை கொஞ்சம் புழிஞ்சிட்டோம். இது வந்து நான் ரெண்டு நாள் கழித்து சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும் அதிரசம். கடையிலெல்லாம் வாங்குறதுக்கு அப்புறம் மனசே வராது. நான் வெளியில் வாங்கி சாப்பிட்றதுக்கே மனசு வராது. நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பழகிட்டோம்னா. உங்களுக்கு அதிரசம் வந்து எடுத்து வைக்கும்போது எண்ணெய் வந்து பாத்திரத்தில் வடியுது அப்படின்னா அடியில் உள்ள அதிரசம் சாப்பிட முடியாது. அப்படி நேரத்துக்கு நம்ம என்ன செய்யணும்னா பேப்பர் நியூஸ் பேப்பரை மடித்து உள்ளே அடுக்கி அதுக்கு மேலே அதிரசத்தை அடுக்கிட்டோம்னா அந்த எண்ணெயை ஃபுல்லாமே அந்த பேப்பர் எடுத்துரும். ஒரு சின்ன சின்ன இது ஐடியா தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு அது தெரியாமல் இருக்காது. தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். புதுசாக சமையல் பழகிக்கிறவங்களுக்கு நான் வந்து சொல்கிறது கொஞ்சம் உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சில பேர் அதிரசம் போட சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நீங்கள் இன்னும் என்ன பலகாரம் உங்களுக்கு தேவை, நான் செஞ்சு காட்டினா நீங்கள் அதை பார்த்து செய்வீங்க அப்படின்னா நீங்கள் என்கிட்ட தாராளமாக கேட்கலாம். கேட்டீங்கன்னா நான் வந்து அதை உடனே செஞ்சு காட்டுவேன். தீபாவளிக்கு தான் இந்த பலகாரங்கள்லாம் செஞ்சு கா சாப்பிடணுமா அப்படின்லாம் கிடையாது. நம்ம எப்பயுமே நம்ம சனி ஞாயிறு வீட்டில் இருந்தால் கூட இதை நம்ம மாவை சேர்த்து வச்சுட்டு அங்கிட்டு ரெண்டு நாள் கழித்து செஞ்சிடலாம். கொஞ்சங்கானு நம்ம குழம்பு தாளிக்கிறத விட கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினோம்னா சரியாக வந்துடும். ஒரு சிக்கன் மட் சிக்கன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றுவோம்ல, மீன் பொரிக்கிறதுக்கு அந்த அளவு ஊற்றினாலே நம்ம அதிரசம் சுட்டு எடுத்துடலாம். ஒன்று கூட அதிரசம் கருகலை, எல்லாமே நல்லா வந்திருக்கு. ரொம்ப தெளிவாக வந்திருக்கு. இது வந்து இன்றைக்கி முறுக்கு முறுக்குன்னு இருக்கும். நாளைக்கு நாளை கழிச்சுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதிரசம் வந்து நாள் ஆக ஆகத்தே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தீபாவளி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தீபாவளி பலகார வகையில் இது எட்டாவது வகையாக நான் போட்டிருக்கேன். இன்னும் வந்து நான் செஞ்சு அடுத்த நாளைக்கு வேறு ஒரு பலகாரத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.